Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை தான் நீங்கள் எழுதி அனுப்பணும் கமெண்ட் பாக்ஸில். புதிர்கட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி, குறிப்புகளை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பெல் சிம்பிள், பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். மறக்காமல் இதற்கான விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து புதிர்கட்டங்களான குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து சே அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு மனிதனின் பெயர். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். தாமரையின் ஒரு வகை. தாமரை வந்து இந்த வண்ணத்துலையும் இருக்கும். இந்த மாதிரி தாமரையை நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.